மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
மயம் ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது வைகாசி மாதம் காலம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைந்து விடுகின்றது. காத்திருக்கிறோம் அல்லவா, இந்த ஓடுமீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமான் கொக்கு கொக்கு கூட காத்திருக்கின்றது காலத்தை நோக்கி. மனித மனம்தானே. அந்த வகையில இந்த மாதம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் Thulam ராசிக்கு, துலாமை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4, சுவாதி விசாகம் 1 2 3 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தின் மூலமாக பார்க்கின்றோம். அதற்கு முன் இந்த 2025 பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியை நாம் கடந்து கொண்டிருக்கின்றோம். குரு பெயர்ச்சி வந்து விட்டது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராகுகேது பெயர்ச்சியை எதிர்கொள்ள போகின்றோம். இந்த வைகாசி மாதம் 3 பெயர்ச்சிகளுடைய முழுமையான பலன்களை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். கவலையே பட வேண்டாம். கடந்த கால கசப்புகளும் வேதனைகளையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் மறந்து விடுங்கள். எதிர்காலத்தில் பயம் இல்லாத நிம்மதியான ஒரு தருணத்தை தருமா? நிகழ்காலம் கையில் இருக்கும் வெண்ணெய் போன்றது. அதை நெய்யாக மாற்றுகின்ற தன்மை உங்ககிட்ட தாங்க இருக்கு. நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் அமையுமான கவலைப்படாதீங்க. எத்தனையோ வாழ்வை நாம் சந்தித்து விட்டோம். எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான பிரச்சனைகள்லாம் சந்திச்சாங்க. இந்த மாதங்க, இந்த வைகாசி மாதம் அற்புதமான மாதங்க. சோழி பிரசன்னத்தில் Maayan Mayam தொடர்ந்து ஆதரவு தரணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில் அமையலுங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்த வைகாசி மாதம் Thulam ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பது பார்ப்போம். Thulam rasi ஆன்மீக சகோதர சகோதரர்களே, முதல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். காரணம் என்னன்னா, ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்வை மட்டுமே ஒரு இந்த மாத ஜோதிடம் கலந்துக்கிட முடியாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பை நம்ம பார்க்கணும். அந்த வகையில Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கே 6ல கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், 10ல செவ்வாய் சஞ்சரிப்பதனால ஏற்ற மிகுந்த பலன்களை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம், திருப்புமுனை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். என்னுடைய அனுபவத்துல இந்த 2 பேருங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கர்மா, நாம் எதெல்லாம் அடையணும்னா அது கர்மா இருக்கணும்.
யோகக்காரகன் ராகு கேது அள்ளி கொடுக்கணும். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில், நல்ல பேரு புகழ் அள்ளி கொடுத்தாலும் அதை அலைந்து தரக்கூடியவர் யாருன்னா சனி பகவான். அனுபவம் அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் ஜோதிடத்தை 1000 பேர் 1000 விதம் சொல்லலாம். ஆனால் இந்த சோழி பிரச்சனை இருக்கு பாருங்க, அற்புதம் என்றே சொல்லுவேன். ஒவ்வொரு மாதமும் 6-7 வருடமா தொடர்ந்து நான் உங்களோட நான் தொடர்பு இருக்கேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது Thulam rasi சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். 3 பெயர்ச்சிகள், சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான், இந்த 3 கிரகங்களும் துணை இருக்கின்றது. இதை நான் திரும்ப ஒரு முறை சொல்றேன் பாருங்க. அதாவது ராசிக்கு 6ல சனி பகவான், 10ல செவ்வாய். இந்த 10ல செவ்வாய் ஒரு மனிதனுக்கு ஆசை தானே. ஒரு ஆணுக்கு அழகு என்ன? புருஷ லட்சணம் தொழில். அது அரசு துறையா இருந்தாலும் சொந்தமா தொழில் பண்ணாலும் அந்த தொழில் திறம்பட நடத்த வேண்டும், தடை இருக்கக்கூடாது, நிம்மதியா நடத்தணும். தனக்கு பிறகு அந்த வம்சத்தில் நடக்கணும். இதுவரை தடைபட்டு போன தொழில், இந்த தொழில் நடத்தலாமா வேண்டாமா, இல்லை வேற ஒரு இடத்துக்கு போயிடலாமா, ஐயோ நடத்த முடியலையே, பொருளாதாரம் இல்லையே, நல்ல வாய்ப்பு இருக்கு, சந்தர்ப்பம் இருக்கு, அதனால பொருளாதாரம் இல்லையே என்று கலங்கியவருக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம். நிம்மதியா தொழிலை நடத்து. தொழில் தாங்க வாழ்க்கை. கால் காசு இருந்தாலும் அது நம் காசா இருக்கணும், யாரிடமும் கையேந்தாத ஒரு நிலை. அந்த நிலை அருமையான சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம் Thulam ராசிக்கு. ராசிக்கு 6ல சனி பகவான், 10ல செவ்வாய். செவ்வாயை சொல்லிக்கிட்டே போலாம் என்னுடைய அருமை அனுபவத்துல. இந்த செவ்வாய் மட்டும் சரியா அமையணும். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவர். கணவன் மனைவி உறவு இதுவரை தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய நிம்மதி இல்லாமல் தவித்த உங்களுக்கு அருமையான சந்தர்ப்பம் செவ்வாய். ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யம் பாராட்டுகின்ற அற்புதமான காலம். அது மட்டும் கிடையாதுங்க, சனியும் செவ்வாயும் மட்டுமல்ல, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாசம். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா இந்த காலத்துல 14ஆம் தேதி முதல் குரு 9ல சஞ்சரிப்பதனால இவர் மட்டும் எங்க குறை வச்சாருங்க. தெய்வ பலம் இருந்தது, தேக பலம் இருந்தது, மனோபலம் இல்லையே என்று கலங்கி உங்களுக்கு குரு பகவான் அந்த மனோபலத்தை தரப்போகின்றார். தொட்டது துலங்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனும் இருப்பதனால நல்ல வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்வீர்கள். சந்தோஷம் அதிகரிக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சில வாழ்க்கையில சிரிப்பே இருக்காது, சந்தோஷமே இருக்காது, எல்லாம் இருக்கும். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல வாழ்க்கை, ஏதோ இழந்தது போன்ற ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. நமக்கு திறமை இருந்தால் மட்டும் போதுமா? அந்த திறமை பிறருக்கு தானே பயன்பட்டது, நமக்கு பயன்படவில்லையே என்று கலங்கியவர்களுக்கும் உங்களுடைய அருமையும் பெருமையும் தெரியாத கணவன் அருமை மனைவிக்கு, மனைவி அருமை கணவனுக்கு, இருவரின் அருமை பிள்ளைகளுக்கு தெரியாத ஒரு காலகட்டத்தில் தவித்துத்தான் போய்விட்டீர்கள். கவலைப்பட வேண்டாம். அருமைகளை புரிந்து கொள்ள வேண்டுமானால் செவ்வாய் வேலுங்க. அதைத்தான் நான் சொல்ல போறேன்.
ராசிக்கு 6ல சனி, 10ல செவ்வாய். நல்ல மாற்றங்கள், வெற்றியை நோக்கி நகர்வீர்கள். உங்கள் இழப்பிற்கு தொழில் ரீதியா மன ரீதியா எது காரணம் புரிந்து கொள்கின்ற ஒரு சந்தர்ப்பம், தளம், களம் இந்த வைகாசி மாதம் Thulam ராசிக்கு. நண்பர்களே, நீங்கள் பழகியவர்களே உங்களை கண்டால் முகத்தை திருப்பிக் கொள்வார்கள், உங்களுக்கு எதிர்முனை ஆற்றுவார்கள். அதிலிருந்து ஒரு மாறுகின்ற ஒரு நன்மை, நல்லது கெட்டது புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை, பகைவர்கள் உங்களை கண்டு பயந்து நடுகின்ற நிலை, நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள், எதை தொட்டாலும் ஒரு விரயம் சார், அந்த விரயம் சுபமாக மாறுகின்ற ஒரு அற்புதமான காலம். அது மட்டும் கிடையாது, எவ்வித தடையுமின்றி நீடிக்கின்றது. ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பேசும்போது நிதானமா பேசுங்க. ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி என்றெல்லாம் சொன்னாலும் கூட Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சோழி பிரசனத்துல நாக்குல சனி, வாக்குல சனி. அந்த வகையில பேசும்போது நீங்க நல்லதே சொன்னாலும் அது பிறருக்கு தீங்காக முடியும். கவனமா இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து விட்டாலே இந்த வைகாசி மாதம் அற்புதமான ஒரு மாதமாக அமையும். அதே நேரம் தெய்வ பலத்தை துணைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மாதம் வைகாசி மாதம். என்னுடைய அனுபவத்துல Thulam ராசியில தொழில் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்பட்டு கடுமையா கண்ணீர் சிந்தியவர்கள் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாத சனீஸ்வரர் ஆலயத்துல ஒரு முறை சனீஸ்வரன் பகவானுக்கு உங்க கையினால நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்க இந்த வைகாசி மாதம். அதே ஆலயத்துல பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஆலயமும் அமைந்திருக்கின்றது. குருவின் பார்வை மீது ஒரு 10 நிமிஷம் இல்லைங்க மனம் முருக. குறிப்பா சொல்ல போனா இந்த ஆலயத்தினுடைய மணி மகுடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு மாயா என்று சொல்லக்கூடிய சிவ சுதன் அமர்கின்ற ஒரு அற்புதமான ஆலயம். அவன் முன் உங்களுடைய வேதனைகளையும் துன்பங்களையும் கொட்டிவிட்டு நிம்மதியாக வீடு நோக்கி நகருங்கள். வைகாசி மாதம் அற்புதமான மாதமாக அமைவதை பார்க்கலாம்.